يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமான மனிதன் இன்னொரு முஸ்லிமான மனிதனை சந்திக்கிற போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லுவது சுன்னத், பெருமானாருடைய வழிமுறை. அது மட்டும் போதுமா என்றால், அதை மட்டு அதை கொண்டு மட்டும் நாம் போதுமாக்கி கொண்டால் இன்னொரு மிகப்பெரிய நன்மையை நாம் இழந்து விடுவோம் அன்பர்களே. ஒரு சின்ன விஷயத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தருகிறார். இரண்டு முஸ்லீம்கள் சந்தித்துக் கொண்டார்கள், சலாம் அலைக்கும் என்று சலாம் சொல்லிக் கொண்டார்கள். அத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் இரண்டு பேரும் முசாபஹா, தங்களுடைய இரண்டு கைகளையும் குலுக்கி கொண்டார்கள். முசாபஹா என்றால் இவருடைய கையோடு அவருடைய கையை சேர்ப்பது. இந்த அமலையும் இந்த செயலையும் ஒரு மனிதன் செய்துவிட்டால் அல்லாஹு அக்பர், ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஒரு பரிசை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஹதரத் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு என்பவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதழ் தக்கல் முஸ்லிமானி, முஸ்லிமான இரண்டு மனிதர்கள் சந்தித்துக் கொள்வார்களேயானால், பத்த சுவாபஹா, இரண்டு பேரும் கை கொடுத்து கொள்வார்களேயானால், அவ்வளவுதான். ஒரு ஒரு வினா ஒரு அரை கால் நிமிஷம் கூட ஆகாது கை கொடுக்கறதுக்கு, என்ன நீண்ட நேரம் ஆகுமா? இரண்டு முஸ்லிம்கள் சந்திக்கிறார்கள், பத்த சாபஹா, அவர்கள் ஒருவருக்கொருவர் கை கொடுத்து கொள்கிறார்கள், முசாபஹா செய்து கொள்கிறார்கள். அப்படி செய்தால் என்ன பரிசா? அல்லாஹு அக்பர். அக்கல் ஹைரானா, நம்முடைய அறிவு தடுமாறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹாத்தத் அன்ஹுமா துனூபுஹுமா, அந்த கை கொடுத்த அதே வினாடி இரண்டு பேர்களுடைய கை, இவருடைய கை அவருடைய கையோடு சேர்ந்த அதே வினாடி அந்த இரண்டு பேர்களினுடைய பாவங்கள் எல்லாம் அப்படியே கீழே கொட்டி விழுகிறது. அல்லாஹு அக்பர். நம்ம இன்னைக்கு சாதாரணமா நினைச்சுக்கிட்டோம் கை கொடுக்கிறது, அது ஒரு சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. நம்முடைய பாவத்திற்கான மன்னிப்பு, நம்முடைய வாழ்க்கைக்கான வெற்றி. அது சாதாரண செயல் அல்ல. அது அது ஒரு அமல், அது ஒரு இபாதத். நீங்க ரெண்டு பேரு கை கொடுத்தா அதே வினாடி முகமது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்க பாவமும் கீழே கொட்டுது, அவருடைய பாவமும் கீழே கொட்டிருச்சு. அல்லாஹு அக்பர்.
எந்த அளவு கொட்டுதான் பெருமானார் உதாரணத்தோடு சொல்கிறார்கள். கமாயத்தஹாத்து அனி ஷஜரத்தி அனி ஷஜரத்தில் யாபிசத்தி வரப்புஹா. எப்படி ஒரு மரம் தன்னுடைய காய்ந்து போன சருகுகளாகி பழுத்து போன இலைகளை கொட்டச் செய்யுமோ, அந்த மரத்திலிருந்து எப்படி இலைகள் கொட்டுமோ, அதை போல அந்த இரண்டு மனிதர்களிடமிருந்தும் அவர்களுடைய எல்லா பாவங்களும் கொட்டி விடுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் என்ன தெரியுமா? ஏன் இவ்வளவு பெரிய பரிசு? அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புறது என்ன அப்படின்னா, எப்போதுமே முஸ்லீம்கள் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும். எப்போ நம்ம கை கொடுப்போம்? சண்டைக்காரன்ட்டு போய் கை கொடுப்போமா நம்ம? அவன் அங்க வந்தா கூட நம்ம இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு போயிடுவோம். அப்ப நாம் கை கொடுப்பதே பறை சாட்டுகிறது. யா அல்லாஹ், எங்களுக்கு யாரு மேலேயும் வெறுப்பு இல்லை அல்லா, பாரு எல்லாத்தையும் கை கொடுக்கிறோம் ரப்பே. அல்லாஹ்வும் ரசூலும் எதை ஆசைப்படுகிறார்கள்? முஸ்லீம்களாகிய நீங்கள் எப்போதும் முஹப்பத்தாக ஒருவருக்கு ஒருவர் நேசம் கொள்ளுங்கள், அதை மட்டும் செய்யுங்க, பாவத்தை நான் மன்னிச்சிடுறேன். அதனாலதான் இங்க கை கொடுத்ததற்காக வேண்டி இவர் அவருக்கு ஒரு சாயா வாங்கி கொடுக்கல, அவர் இவருக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கல, கை கொடுக்கும் போது கையில ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை வச்சு கொடுக்கல, அதெல்லாம் இங்க பேச இல்லை பெருமானார். வெறுமனே கை கொடுத்தீர்கள், நீங்கள் அவரோடு ஒரு மகிழ்ச்சி, உங்க மேல எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை, நான் உங்க மேல முஹப்பத்தான் இருக்கேன். அவர் உங்கள்கிட்ட கை கொடுத்தார், உங்க மேல எனக்கும் எந்த வெறுப்பும் இல்லை, நான் உங்க மேல முஹப்பத்தான் இருக்கேன். இந்த நேசத்தை ஒரு முஸ்லிமின் மீது நான் நேசமாக இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தியதற்கு அல்லாஹ் நமக்கு தருகிற பரிசு, உங்க பாவங்கள் பூரா மன்னிக்கப்படுகிறது, அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. எனவே முசாஃபஹா என்பது அது ஒரு அமல், அது ஒரு இபாதத், அது ஒரு வணக்கம். இதை நாம் முதலில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எந்த முஸ்லீமை இனி எப்போது எங்கு பார்த்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்வதோடு மட்டுமல்லாமல் எழுந்து அஸ்ஸலாமு அலைக்கும் கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்து கொள்வோமையானால் அந்த ஒரு வினாடி செயல் நம்முடைய இரண்டு நபர்களுடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். எனவே இந்த பழக்கத்தை இனி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முஸ்லீமை சந்திக்கிற போதும் செயல்படுத்துவோம், பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على.